ரொம்ப நாள் ஆச்சு நம்ம தோட்டத்தில் இருக்க பூவெல்லாம் எப்படி பூத்திருக்குன்னு காமிச்சு இன்றைக்கி அதை பார்க்கலாம். எவ்வளவு அழகாக பவளமல்லி. இது நைட்டில் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. நான் ஒரு நாள் நைட்டில் போட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நிறைய கொட்டி கிடக்கும். இது நைட்லேயே பூத்துறதுனால காலைல நம்ம வர்றதுக்குள்ளே எல்லாமே கொட்டி கிடக்கும். மழையினால் எல்லாம் இலையெல்லாம் கொட்டி கிடக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். குட்டி குட்டி கத்திரிக்காய் அழகாக இருக்குல்ல. வாடாமல்லி. இது ரொம்ப நாள் இந்த செடி வரமாட்டுது. ஆனால் அதுக்குள்ளே அது வர்றதுக்குள்ளே அந்த பூவிலேருந்து விதை விழுந்து அடுத்த செடி வந்துடுது. இது என்ன செடின்னு உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இது தூதுவளையா என்னன்னு தெரியல. ஆனால் பூ பூக்குது. இது என்ன செடின்னு எனக்கு தெரியலை. செம்பருத்தியில் மொட்டு வச்சுருக்கு. ஆனால் இன்றைக்கி எதுவுமே பூ இல்லை. இன்றைக்கி கிளைமேட்டுமே அப்படியே சூப்பராக இருக்குது. லைட்டாக மழை வேற பெஞ்சிருந்தது. இப்போ குட்டி குட்டி தக்காளி வந்திருக்கு. பட் ரொம்ப ஃபீலிங்ஸ் என்னென்னா, இதில் இருந்த என்னோட அந்த ஆரஞ்சு கலர் கனகாம்பரம் செடி அப்படியே வாடிடுச்சு. அது என்னன்னே தெரியல. அதில் அப்படியே ஒரே தக்காளி வந்துச்சு. சரி நீனா வளரு அப்படின்ட்டு அதை விட்டுட்டேன். எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்களேன். மழையில் வேற நனைஞ்சி. சுண்டைக்காய் இது நிறைய பூ வைக்குதுப்பா. ஆனால் யா ஒரு பூ கூட காயாக மாற மாட்டுது. இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எல் நிறைய பூ வைக்குது, நல்லா பெருசாக வளருது, ஆனால் இது பண்ண மாட்டுது. இவரை இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் குட்டி செடியாக இருக்கார். நான் பூ பூத்திருக்கு. நேற்று இதுலேருந்து நிறைய பறிச்சிட்டேன். அதனால இப்போ கம்மியாக இருக்குது. சாமந்தி பூ.